சமயத்திலே கலத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றைய செயலாளர் முகமது அப்துல் காதர் சார்பாக பெருமலை வடைக்கருப்பசாமி தனையோடு திவ்யா அவரது வெள்ளை சாலை மிக தொடிப்புட வளம் வந்து கொண்டிருக்கின்றது எங்க கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காடுநேரி ஸ்ரீ புல்வநாயி அம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சத்திடவா அடுத்த சுற்று மாட வாடிவாசல் வச்சுக்கிறங்க மதுரை மாவட்டம் கருப்பாயூர் நிகழ்ச்சி பாரதி பிரஸ் எஸ் எம் கே அவினாஷ் நத்தம் நடுவனூர் முத்தாளம்மன் கோவில் காளை அந்த காலை எதிர் எம் குன்னத்தூர் மகாலட்சி அம்மன் துணையோடு ஆ நான் பேசிக்கிறேன் நான் பேசிக்கிறேன் கேட்டு என்ன கேட்டாங்க விடுங்க போடுங்க நடைபெற அபன ஒருங்கனே அண்ணா உடனே அண்ணே இவர் கடதாபடியாக மதுரை மாவட்டம் கரூபாயிறனி லெட்சு வாரதி நத்தம் நடுவனூர் மத்தால அம்மன் கோவில் காலை அந்த காலையின எதிர்கொள்வதற்காக எல்லார கண்ணத்தூர் மகாலட்சுமி அம்மன் தலையோடு அரியன்னார் காளி அம்மன் குழுவீர்கள் ஆதர கடதாபடியாக சிவகங்கை மாவட்டம் கருப்பர் துணையோடு எட்டியகுடி சாப்பிட்ட அவரது தென்னகத்து மாவீரன் தாங்களை தயாரிக்கப்படுத்தும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள் அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் பெரிய செவல்பட்டி கருப்பர் துணையோடு கேபி கருப்பா காளை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பாரதிபிரதன் சார்பாக பட்டணப்பட்டி கருப்பர் குளிர் வீரர்கள் பாகங்களை தயாரிப்படுத்திக் கொள்ளுமாறு அன்பர்கள் கேட்டுக் அப்போ அதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்யநாத அவரது அழகர் காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாப்பமரை முடியாண்டி தினையோடு முத்துப்பட்டி பிஜிபி பிள்ளையார் கணேசன் பிரதர்ஸ் வீரர்கள் இந்த பத்து சுற்று அறிவிச்சாச்சு நீ யாருமே கிட்டத்தில் வராதிய பத்து சுற்றுக்கு அப்புறம் வேணும்னா வாங்க பத்து சுற்று முடிச்சாச்சு பத்து சுற்று முடிச்சிட்டு தான் அடுத்து அறிவிப்பான் யார் கிட்டத்தில் வராதியா இங்க பேலட்டுக்குள்ள யாருமே வரக்கூடாது

ஸ்ரீ வ நாயகி அம்மன் குழு வீரர் மிக துடிப்புடன் வளம் இருக்கிறார்கள் இந்த கொடுமையான போட்டியிலே பரிசு தவணை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா நேரங்கள் நெருங்கி விற்றன ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை செத்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஒற்றை காலைக்கு பெருமை செத்திடவா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் உழைப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா மிக்க வீரர்களுக்கு பெருமை சேசிடவா நேரங்கள் எருகி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தலைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தை நாட்டாமா ஒரு களம் எல்லாம் வீரர்களின் வேட்டையா வீரர்களே களம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்த வெற்றி பரிசு இல்லை நாட்டிட காலையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள்

ஐந்து நிமிடங்கள் நிறைவேறு விட்டது என்பதை ஒரு தெரியப்படுத்தி தெரியப்படுத்திக் கொள்கின்றோம் நேரங்கள் வீற்றன காலங்கள் கடந்து வீற்றன எங்களுடைய அழைப்புகளை ஏற்று இந்த வடமாடு மஞ்சுவருடைய திருவிழாவை சிறப்பு செய்வதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் கேசவன் அண்ணன் அவர்களை எங்களுடைய விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள் எங்களுடைய அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டம் விராச்சிலை கேசவண்ணன் அவர்களை விழாக்குழுவினர் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்குகிறோம் நேரங்கள் நெருங்கி வீச்சான காலங்கள் கடந்த வீச்சான பரிசு பயணி சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஒரு வாழ் ஐயா ஒன்பது வீரர்களா கட்டுடல் மேனியா கருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காலையா ஐயா வந்த வீரமா எங்களுடைய அழைப்பினை ஏற்று இங்கு வருகை தந்துள்ள புதுக்கோட்டை மாவட்டம் விராட்சிலை கேசவனன் அவர்களுக்கு எங்களுடைய பொட்டப்படையோர் யாதவ இளைஞரணி மற்றும் யாதவ மகாசபை சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சுட்டப்படுகிறது கைதட்டுங்கள் வீரலை உற்சாகப்படுத்துங்க சிறப்பு பரிசாக நத்தம் நடுவனோர் பி துண்ணா பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் மேலும் சிறப்பு பரிசாக இடைக்காட்டு பாண்டி நினைவாக மதுரை ஆண்டார் கோட்டார எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் நேதாஜி சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் புதுக்கோட்டை மாவட்டம் துராச்சலை கேசவன் சார்பாக இரண்டாயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காளையா இன்று பிறந்தநாள் விழா காணும் ஆண்டார் கொட்டார மாவீரன் சங்குபால் சங்குப்பால் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்து கொண்டிருக்கின்றார்கள் நேரங்கள் நெருங்கி வீற்றன காலங்கள் கடந்த வீட்டான இன்று பிறந்த ஆடும் ஆண்டார் கொட்டாரம் மண்ணின் மைந்தன் மாவீரன் சங்குபால் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் அனைவர் அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் கருப்பா லட்சு பாரதி பிரதாஷ் எஸ் எம் கே நத்தம் நடுவனூர் கோவில் அந்த கா எதிர்கொள்வதற்காக மகாலட்சுமி அம்மன் துணையோடு ஐயன்ஆர் ஆர் பாலியம்மன் வீரர்கள் அதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கருப்பா துணையோடு எட்டியகுடி சாத்தப்ப அவரது சியான் காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் தென்னகட்டு மாவீரன் மெட்ராஸ் நினைவுலி வீரர்கள் இந்த காலை பரிசாக மதுரை மாவட்டம் ஆண்டார் கொட்டாரம் தங்கக்கோணார் முத்தையா சார்பாக வெள்ளிக்காசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த காலைக்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் ஆண்டார் கொட்டாரம் மண்ணினுடைய மைந்தன் அன்பு அண்ணன் குமரேசன் அவர்கள் தங்கக்கோணார் முத்தையா என்னும் பேரில் வெள்ளிக்காசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் முகமது அப்துல் காதர் சார்பாக தினையோடு வித்யா அவரது வெள்ளை காலை மிக துடிப்புடன் வளம் கொண்டிருக்கின்றது அந்த காலினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வளம் கொண்டிருக்கின்ற வீரர்கள் காலையினை எதிராக வீரர்களும் மிக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் ஆண்டார கொட்டாரம் மண்ணினுடைய மைந்தர் இன்ஜினியர் செல்ல முருகன் சார்பாக சின்ன கணேசன் அவர்கள் டீம் கருவாய் திருப்பாலை சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்

ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் நேரங்கள் நெருங்கி வீற்றன காலங்கள் கடந்து வீட்டன பரிசு பவணிய சிறப்பு பரிசனை பெறுவதற்கு ஒரு காலையா ஒன்பது வீரர்களா தார் சமயத்திலே ஆடுகளிலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றைய செயலாளர் முகமது அப்துல் காதர் சார்பாக திருமலை மடக்கேருப்ப தினையோடு தினையோடு திவ்யாவரது காலை மிக தடுப்பு வளமந்து கொண்டிருக்கின்றது அந்த காலையினை படிய பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளமந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் நாடு நகரம் நேரிசி புலவனாகி அம்மன் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் கடுமையான போட்டியிலே வரிசைதான பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா அறிவு மிக்க வீரர்களா நேரங்கள் நெருங்கி வீட்டான காலங்கள் கடந்து வீட்டன பரிசு தவணை சிறப்பு ஒரு வருவதற்கு ஒன்பது வீரர்களா வருகின்ற இருபத்தி மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மதுரை மாவட்டம் தொட்டப்பனையூரில் யாதவகுல சொந்தங்களால் நடத்தப்படுகின்ற மாபெரும் மாட்டு வண்டி எள்கை பந்தயம் நடைபெறும் பெரிய மாட்டிற்கு முதல் பரிசு ரூபாய் எழுபத்தி ஐயாயிரத்தி ஒன்று சிறிய மாட்டிற்கு முதல் பரிசு ரூபாய் நாற்பது ஒன்று மற்றும் சிறப்பு பரிசுகள் எண்ணற்ற பரிசுகள் காத்துக்கொண்டிருக்கின்றது கொண்டிருக்கின்றது மாட்டிட உரிமையாளர் சாரதிகளுக்கு வருகின்ற இருபத்தி மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மதுரை மாவட்டம் பொட்டப்படையூரில் கிருஷ்ண ஜெயந்தி விழாவினை முன்னிட்டு நடத்தப்படுகின்ற இளமனூர் கோழிக்குடிப்பட்டி பொட்டப்பனியூர் யாதவ சொந்தங்களால் நடத்தப்படுகின்ற மாபெரும் மாட்டு வண்டி எழுதி பந்தயம் முதல் பரிசு எழுபத்தி ஐயாயிரத்தி ஒன்று சிறிய மாட்டிற்கு முதல் பரிசு ரூபாய் நாற்பதனாயிரத்தி ஒன்று மற்றும் எண்ணற்ற சிறப்பு பரிசுகள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பொட்டப்பணியூர் மண்ணின் மைந்தன் ஜெட்லி ஓனர் துறைப்பாண்டி கோனார் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் மதுரை மாவட்டம் கிழக்கு தாலுகா இளமனோர் ஊராட்சி யாதவர் இளைஞரணி இணைந்து நடத்தும் இளமனூர் கோழிக்குடி பொட்டப்பனையூர் இணைந்து நடத்தப்படுகின்ற இரண்டாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எளிய பந்தயம் பெரிய மாட்டிற்கு முதல் பரிசு ரூபாய் எழுபத்தி ஐயாயிரத்தி ஒன்று சிறிய மாட்டிற்கு முதல் பரிசு நாற்பதாயிரத்தி ஒன்று என்பதை

கொட்டப்படையூர் மண்ணின் மைந்தன் ஜெட்லி ஓனர் திரைப்பாண்டி கோடார் சார்பாக எழுநூற்றி ஒன்று அழக காத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஜோர கை தட்டுங்கள் சீக்கிய நீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க பரிசு தொகையினை பெறுவதற்கு திராவிட முன்னேற்ற கழக கிழக்கு ஒன்றிய செயலாளர் முகமது அப்துல் காதர் சார்பாக திருமலை மண்டை கருப்பசாமி திரையோடு திதி ஆவரது வெள்ளை காலை அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்று ஒரே நாக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு காடநேரி ஸ்ரீபுல்வனாகியம்மன்களும் வீரர்களுமே கடுமையாகப் போராடிக்கொண்டிருக்கின்ற லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிஸ் கடைசி ஐந்தே நிமிடம் தாதில் கா ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம் செட்டி அடியங்கார் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் நேரங்கள் நெருங்கி வீற்றன காலங்கள் கடந்து வீற்றன பரிசு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா ஒன்பது வீரர்களா உட்கார்ந்துருந்த நேரங்கள் நெருங்கி வீற்றன காலங்கள் கடந்து வீற்றன பரிசு தவணையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா

சார் <laughs>